ஐயா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீல கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவ எவையில் பொழப்பு தேடி எல்லா நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி இந்த நம்பி வரை மலை போல் நம்பி வரும். மலை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருது. கடுகளவு குறைச்சு மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலே எடுத்து பழிக்காதப்பா.
வா
ஐயா, சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? பல குழப்பத்துல வந்து நிக்குது, பயப்பட வேண்டாம். பொன்னாளுக்கு அரண்மனை அமைச்சு கொடுத்துட்றேன். உனக்கும் அப்படித்தான் இருக்கிற சிக்கல் மாற்றம் கொடுத்துருக்கேன்னப்பா, புரிஞ்சுதா?
ஆமாங்க சாமி.
எந்த விதத்துல குறையில்லாம இந்த அம்மா அமாசிகளை முடிச்சு பேர் வாங்கி கொடுத்துட்றேன். தங்கத்தை கொண்டு வந்து என் பட்டியல் தொடர்ந்து
அப்படியே சாமி.
திருவண்ணாமலை இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
உடச்சு பேசிட்டா அடியா அபாண்ட பழி வந்து விழுகுது, அந்த பழியிலிருந்து மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
பேசுங்க சாமி.
ஒண்ணு. ரெண்டாவது, பங்களிக்காரிக்கு அரமணை தொழில் முறையில அமையணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அதையும் அமைச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி பெத்த கண்ணு கொஞ்சம் புத்தி மாநாட்டத்தோட சிக்கலோட இருக்குது, அதை நீக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். பொன்னாளோட வந்து என் பட்டியல் நெல்லு நல்லது பண்ணி கொடுத்தனாயா போ வந்தார். புரிஞ்சுதா? போ வரோம்.
டக்கு டக்குன்னு பேசிட்டாங்க, தலை நிற்கும்.
அடியா, நான் இருக்கிற தகுதிமா நெல்லு சொன்னது சொன்னதுதான். எந்த விதத்துல சிக்கல் வந்து சேராது, முடிச்சு கொடுத்துறேன்.
வாங்க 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 அம்மா வாங்க, பேசுங்க. இந்த சமத்தாங்க இப்படி தள்ளி போவாங்க.
முருகாரரு
அப்பா பாப்பா வரணும்.
தாயி, ஒண்ணு கலங்க வேண்டாம். சொன்னது அத்தனை மனசுல வாங்கியாச்சா? பயப்பட வேண்டாம் மாயா, நீ நினைச்ச மாதிரியே நடத்தி கொடுத்துருந்தாயா. புரிஞ்சுதா? ஓ, இந்த இடத்துல உடச்சு பேச முடியாது. புரியுதா புரியலையா? போ வரணும். பொண்ணால முகம் முடிச்சு சரி வர சொல்லு.
போங்க, அப்படி போங்க.
அவ்வளோதான்.
ஐயா ஒட்டி மகனே, நாங்கார கற்பனை அண்டி வந்து பெத்த கண்ணு கேடு கேட்டு வந்து நின்னுச்சு, மின்னம்பட்டு நின்னுச்சு, ஒரு சேர்த்து தரேன்னு சொன்னாயா, இன்னைக்கு ஒரு சேர்த்து கொடுத்தாச்சப்பா. உண்டா இல்லையா? அது போக உடம்பு தொந்தரவு கொஞ்சம் என்ன பண்றதுன்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறியா? அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நான் இருக்கிற தகிரிமான் இல்ல, ஆலாமர தலையமா தலையை வச்சு பேர் வாங்கி கொடுத்தனாயா திருவிழாக்குள்ள நல்லது பண்ணி கொடுத்தாரு. புரிஞ்சுதா? அதெல்லாம் பயப்பட வேண்டாம். சந்தோஷமா மத்தது எல்லாத்துக்குமே கூட வரனாயா போவார்.
சந்தோஷம்.
இந்த அடியா அடுத்த ரசப்பட்டு திருப்பி போடு, மத்ததை நான் பார்த்துக்கிறேன். சென்னை ஐயா ஒட்டி மகனா, ஆங்கார கற்பனை அண்டி வந்து நின்னு நிக்கி காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிதாயா? இந்தா இல்லையா? நான் சொல்றது புரியுதா புரியலையா? நான் எப்படி இந்த கத்தி மொனமேல இருந்து அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமுறி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிதாயா? காரியத்துக்கு உத்தரவு போட்டு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது. தாயே இட பிரச்சனையில வந்து எனக்கு கேட்டுட்டு நிக்கிறேன். இந்தா இல்லையா? ஒருத்தனை வாழ வைக்கணும்னு சொல்லி இந்த இடத்துல போய் உட்கார வச்சு இன்னைக்கு அந்த இடத்தையே அபகரிச்சுட்டு அவ உன்னையும் முடுக்கிறா. இந்தா இல்லையா? முடுக்கிறதும் பத்தாம இன்னைக்கு பட்டியை முறைக்கு அடியான முறைக்கு போட்டாங்க ஐயா. புரிஞ்சுதா? இதுல இருந்து மீட்டு கொடுத்து வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இன்னைக்கு மழைக்காரனை வச்சு என்ன மழைக்காரனை வச்சு இன்னைக்கு முடைக்கு போட்டாங்க ஐயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம், இதை காப்பாத்தி அந்த இடத்த வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணுமாயா. வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் அந்த இடத்துடைய மண் ஒரு துளி எடுத்து மஞ்சத்தூள் கட்டி என் பட்டியல கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. மத்ததை நான் பாத்துக்கிறேன். இந்த அடியாவா இந்த இத மேல் கைகளை தேச தடிவர் ஐயா. ஆங்கார கருப்பனை அண்டி வந்து நின்னு இன்னைக்கு போன தடவை வந்து கையேந்தின போது ஓ அதுக்கு உண்டான விமோசனத்தை பண்றேன்னு சொன்னேன். புரிஞ்சுதா? பண்ணிட்டுனா வெளியே சொல்ல வேண்டாம். புரிஞ்சுதா? அதனால ரொம்ப சீரழிஞ்சிட்டு கடந்தது. அந்த சீரளவுக்கு விடை கொடுக்கிறேன்னு சொன்ன விடை கொடுத்துட்டேன். புரிஞ்சுதா? அது போக இன்னும் 2 ஏடு பாக்கி நிக்குது. அந்த 2 ஏட்டு என் திருவிழாக்குள்ள முடிச்சு கொடுத்துறேன். ஒண்ணு கலங்க வேண்டாம். தொழில் முறையில அங்கலா போட்டு கிடக்கிற அதெல்லாம் நீ நினைச்சபடி சாதிச்சு கொடுத்துற முயற்சி பண்ணு. புரிஞ்சுதா? மத்ததுக்கு கூட வந்து நிக்கிற இந்த திருவிழா இந்த அமாவாசைக்குள்ள ஒரு மாற்றம் என் திருவிழாக்குள்ள முடிச்சு கொடுத்துறேன். இது சத்தியவா சொன்னது புரிஞ்சுதா? போ வரம்போ. அடியா தாயி கொஞ்சம் தொழில் முறையெல்லாம் கொஞ்சம் ஏனாதான நிக்குது, என்ன பண்றது ஏது பண்றது தெரியாத இன்னைக்கு பயந்துட்டு நிக்கிறியாயா? இன்னைக்கு எல்லாம் கண்ணுல போட்டு அடிக்கிறாங்க ஐயா. மற்றபடி மந்திரமாயமலை என் பட்டிக்குள்ள இருக்கிற வரைக்கும் எந்த விதத்துலயுமே சூது வராது. ஒண்ணு பயப்பட வேண்டாம். அதே மாதிரி ஆதாயம் ஒண்ணு நிக்குது. அந்த ஆதாயத்தை வாங்கி அந்த தொழிலை பெருக்கோடு எண்ணி 72 மணி நேரத்துல மாற்றம் கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு. போ கூடவே வர இந்த தொழிலுக்கு வச்சுக்கோ. போ வரம்போ.
தாயே ஆங்கார கருப்பன் அண்டி வந்து இன்னைக்கு அடையாளம் கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? இன்னைக்கெல்லாம் ஓரியாட்டா தூரியாட்டா சிக்கல் நோவு நொடி இன்னைக்கு காரியமுமே இன்னைக்கு ஏடா தானே போயிட்டு நிக்குது. முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போறியாயா? போன நேரத்துல சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியா தாயி?
அதுதான் சரி.
இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி வாங்கிட்டு போற. இன்னிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிற வாய்.
தள்ளி பிடிங்கம்மா.
கிட்ட வரக்கூடாது.
தலை கிட்ட வராம தொங்கோட்டு பிடிங்க.
இந்தா
வாங்க வாங்குங்க, கிட்ட வர.
முகம் தெரியுமா? தாயே ஓட்டிமாலா, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய பட்டியல் வந்து நிக்கிறியாயா?
தள்ளி நில்லுங்கம்மா, தள்ளி நில்லுங்க.
தீராத குறை தீர்த்து கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? இந்தா இல்லையா? நீயும் எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ மருத்துவத்தையும் பார்த்தாச்சு. இன்னைக்கு பேர் வாங்க முடியாம இன்னைக்கு பேர் வாங்கி பாக்கியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இந்தா இல்லையா தாயி? என்னென்னமோ சொல்றாங்க, ஏதோ சொல்றாங்கன்னு சொல்லி பயந்துட்டு கிடக்க வேண்டாமாயா? இந்த பாலத்துக்கு இருப்ப தாய் தகப்பனுமா நான் இருக்கிற தகிரிமா இல்லை, நான் சொல்ற கெடுக்கு வரணுமே, வர முடியுமா? 2 வாரம் 3 அமாவாசை வந்து கையேந்தணுமாயா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய், அது போக அரைப்படி பசுமாட்டு வெண்ணெய், 2 செவ்வாழை பழத்தோட சோடி காசுமா வரும். வந்து நின்று எங்கிட்ட முறை முறத்தில் வாங்கி போக சொல்லுதாயி. எத்தனையோ பக்கம் போய் கையேந்தியாச்சுல்ல, நான் மீட்டு தரனாயா? இதுல ஒரு சின்ன குறை இருக்குது, அதனால கருவு தின்னு வேடிக்கை பார்க்குதாய்யா. ஒண்ணு கலங்க வேண்டாம், வர்ற வாரம் அதை முடிக்கலாம், எல்லாரும் பங்கம்லாம் மீட்டு கொடுத்துறேன். இந்தா போறோம். அடியா தாயே, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய நிக்க பட்டியல வந்து நிக்கிறியப்பா.
தள்ளி
உன்ற வட்டி அத்தனைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சுமை சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம நிக்க பட்டியல வந்து இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை வாங்கிட்டு போதாயா? உண்டா இல்லையா? ஓட்டி மேல அதே மாதிரி பெத்த கண்ணுக்கு தீராத குறை, இந்த குறையை தீர்த்து கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? சொன்ன கடுவுக்கு என் பட்டியல் வந்து கையேந்தி நில்லு, மத்ததை பார்த்துக்கோ.
வாங்க வாங்க.
தொழிலுக்கு வச்சுக்கோ. இந்தா போ, வரம்போ.
எதுக்கு நிக்காதீங்கம்மா.
தாயே அடியா ஓட்டிமான பட்டி விண்ணம் பட்டி நின்னுச்சு. இன்னைக்கு ஒண்ணு சேர்த்து குடுன்னு வந்து எங்கிட்ட வந்தா வந்து வந்துட்டு நின்ன ஒண்ணு சேர்த்துட்டுனா ஒப்படைச்சிட்டுனா பாதுகாத்துக்குவியா? அடியா நான் இருக்கிற தகுதிமானு எந்த விதத்திலும் வில்லங்கம் இல்லாம நான் பாத்துக்கிறேன் ஆயா, புரிஞ்சுதா? அதே மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு தொந்தரவு உள்ள தொந்தரவு அடியா நிக்கிறானப்பா, புரிஞ்சுதா? அது போக தொழில் முறைக்கு நீ உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். பயப்பட வேண்டாம். இந்த பால் கரும்பு ஆலாமரத்தலைமை கலை வச்சு தரனாயா. 3 அமாவாசை வந்து என் பட்டியல் நெல்லு, 3 அமாவாசைக்குள்ள முத்து போட்டு நடத்தி கொடுத்துறேன். இந்த தலைவேசி தனி மாதிரி மத்ததை நான் பாத்துக்கிறேன் போ.
வாங்க.
தகுந்த.
வாடி.
அம்மா, பார்த்து தள்ளி நிற்கும்.
தாயே என்னய்யா வேணே? உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிற உண்டா இல்லையா? உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? இல்ல நாலா பக்கம் இன்னைக்கு ஈட்டி பாயுது. நோ உன்னுடைய ஒரு பக்கம், இல்லத்துல நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், மொத்தத்துல இன்னைக்கு பத்தி படுகளம் சாஞ்சு நிக்குதப்பா. புரிஞ்சுதா? இதுல இருந்து மீட்டு கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணும் ஐயா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி ஏற்படி நல்ல முறை செலுத்தி முறதலி பாயிட்டு போய் முத்து முகம் காமிச்சு அந்த பங்கத்துக்கு விட கொடுக்கணும் ஐயா. போ வரம்போ ஐயா. ஓட்டிமான நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டி வந்து நிக்கிறியப்பா. உன்ற வட்டி அத்தனை இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டி அத்தனை தத்தளிச்சு நின்று இன்னைக்கு ரெண்டு விங்க நிக்கிற மாதிரி நிக்குதப்பா. மரபொருள சொல்றது புரியுதா? எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி கீட்டி பாஞ்சு இன்னைக்கு வாழ்வா சாவான் பட்டி இன்னைக்கு அலங்கோலப்பட்டு நிக்குதாயா. இதுல இருந்து மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ஆளா மரமாட்ட தலைஞ்சித்து பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் 2 ஆண்டு காலத்துக்கு மேல ஆகி போச்சப்பா. படிப்படியா முடங்கி இந்த 6 மாச காலத்துல வாழ்வா சாவான் வந்து நிக்குது. காலச்சுத்திர மாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு முடங்கி போட்டாங்கப்பா. புரிஞ்சுதா? இந்த முடக்கத்திலிருந்து மீட்டு கொடுக்கணும் அப்படின்னா என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணுமப்பா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட அரைப்படி பசுமாட்டு நெய் என்ன 9 கனி கொடுங்க. முறை செலுத்தி முறை அது போக அடியா தொழில் செஞ்சுட்டு இருக்கிறான் பாரு செங்கல். புரிஞ்சுதா? அந்த இடத்துல இருந்து ஒரு துளி மண் எடுத்து மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியில கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி பாயிட்டு போ. மீட்டு கொடுத்துறேன் ஐயா, ஒண்ணு கலக்க மாட்டாப்பா. இந்த அடியா நான் இருக்கிறேன்பா, மீட்டு தரம்போ.
வாங்கி
தாய் தான் பண்ணுமா
வா.
என்றா வாங்கி கொடுத்தா உசாரா பழச்சுப்பியா? நீடா அப்படி கவலைப்பட வேண்டாம், மீட்டு கொடுத்துட்றேன், உஷாரா பொழைச்சுக்கோ. புரிஞ்சுதா? இந்தா போ, முயற்சி பண்ணு, கூட வந்து நிக்கிறேன்.
பேசுங்க.
அடியா தாயி சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியா? ஒண்ணு கலங்க வேண்டாமப்பா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்துருவேன். நானுக்கும் தைரியமான இல்லை, வெடிச்சு வெடியாத நேரம் மொண்டிக்கட்டு உடைக்கிறேன் நாயா. முடைச்சு படிப்படியா மீட்டு உன்ற காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுத்தேன்.
வேண்டுதல் இருக்குதுன்னு சொன்னீங்கப்பா.
இப்படி சொப்பனத்துல வந்து சொல்றேன்.
மடி.
எடுத்த பக்கம்
பேசுங்க.
அடியா அட ஓட்டி போற இந்த ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நின்று இன்னைக்கு உடம்பு தொந்தரவு, உள்ள தொந்தரவு, இல்ல தொந்தரவு உண்டா இல்லையா? இன்னைக்கு எல்லாம் முடங்கி நிக்குது. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம ஆனா மருந்து மாயத்தை வச்சுட்டாங்களா இல்ல என்ன பண்றது, பெத்த கண்ணுகளும் எல்லாம் பங்கப்பட்டு நிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நிக்கிறியாயா? தாயே சேவட்டி அடிக்கிற தேவாதி ஒன்னு கும்பிட்டு இருக்கிறியா? நாமக்கார தேவாதி, புரிஞ்சுதா? அந்த தேவாதிக்கு சில பணிவிட சரியில்லையாயா?
புரிஞ்சுதா? அந்த தேவாதிக்கு சில முறைகள் வந்து பழையபடி செய்யலையா, அதனுடைய ஆக்ரோஷம் தான் இன்னைக்கு பட்டியெல்லாம் ஒண்ணு போட்டு திக்கால் கொண்டா ஓடுட்டான் மாயவன் வெளியா ஓட்டி மகள. அது என்ன ஏதுங்கிறத பார்த்து கருத்து அதுக்கு உண்டானதை செய்ய. இப்ப என்ன பண்றீங்க அப்படின்னா குடும்பத்தோட போய் அவனுக்கு இப்ப தேவாதி இருக்குதுல்ல, அங்க போய் ஒரு பூசை ஒண்ணு பண்ணி என்ன தீர்த்தம் வாங்கிட்டு வந்து இல்ல பூரா சுத்தம் ஒரு 10 ரூபாயா அது எத்தனை ரூபாயா மஞ்சள் துணியில போட்டு அவன் பாத்துல போட்டு அவனே வந்து குறிப்பு சொல்லுவான். அந்த குறிப்பு பிரகாரம் நட, மத்ததை நான் பார்த்தேன். புரிஞ்சுதா புரியலையா? நான் சொல்றதெல்லாம் நெசமா பையா? ஓ கடனையும் தீர்த்து கொடுத்துட்றேன், உன்ற கண்ணுகளையும் வாழ வச்சு கொடுத்துட்றேன், எல்லாம் பார்த்துக்கணும். அடியா கோயம்புத்தூர் அட ஓட்டிமாக நான் எப்படி இந்த கத்தி மொனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்குதப்பா. இன்னைக்கு பெத்த கண்ணு இன்னைக்கு பங்கப்பட்டு போச்சா இல்லையா? இன்னைக்கு முடைக்கு வேடிக்கை பார்த்து அட ஒட்டிப்பாக்க இன்னைக்கு கை கால் வராம இன்னைக்கு கிடையில கிடக்குது, மருத்துவத்துல கிடக்குது. இது என்ன பண்றது? நல்லது பண்ணி கொடுப்பியா? அப்படியா அப்படி இப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் இல்லையா? அடியா மருத்துவத்தை பாரு, நான் வேண்டாம் சொல்லல, புரிஞ்சுதா? இன்னைக்கு வந்து மொண்டிக்கட்டுல போட்டு இன்னைக்கு சிக்கல்ல பல தொந்தரவு பண்ணி போட்டாங்கப்பா, புரிஞ்சுதா? இது நல்லது பண்ணி கொடுத்துறேன், ஒண்ணும் பயப்பட வேண்டாம். நடையொட்டி இதே பட்டியல் கொண்டு நிறுத்துறேனாயா, ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். மருத்துவத்தையும் பாரு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். அதே மாதிரி உனக்கு கடன் பிரச்சனைக்கு அத்தனைக்குமே கூட வந்து நிக்கிறனப்பா, தொழில பெருக்கிற. அதே மாதிரி 2 அண்டி விளையாண்டத இந்த சொப்பனத்துல வந்து காமிச்சுனான், முடிக்க வச்சப்பா.
ஆமாப்பா.
இனி அள்ளி படி அளப்ப. சொத்து பிரச்சனைக்கு அப்படித்தான் நீ கடைக்குள்ள கொண்டு வந்துட்ட, காரியத்தை நீ தான் நடத்திக்கோணும், புரிஞ்சுதா?
ஆமாப்பா.
நடத்திக்க, கடனை அடைச்சிக்கோ, நல்லபடியா பொழைச்சிக்கோ. போறப்போ காப்பாத்துறப்போ. ஒண்ணு அடுத்து அவனுக்கு வாயில கொஞ்சம் ஊத்து.
சரி.
அடியா தாயி காரி மத்தனை இன்னைக்கு சேதாரமாய் போய் நிக்கிறேன் உண்டா இல்லையா தாயி? நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு பட்டியல் இன்னைக்கு எடை போட்டு போட்டாங்க ஐயா. உன்ற பட்டி அத்தனை இன்னைக்கு சேதாரமாகி இன்னைக்கு 10 பணத்துக்கு வரவில்லாம இன்னைக்கு எல்லாம் முடங்கி எல்லாம் ஒண்ணு கொண்டு ஈட்டி கீட்டி பாய்தப்பா இல்லையா? இது எல்லாம் மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு கேட்டுட்டு நிக்கிறியா தாயி? இன்னைக்கு நேற்று நடந்ததல்ல, இது பட்டி முடங்கி இன்னைக்கு 2 ஆண்டு காலத்துக்கு மேலாகுதா ஐயா, உண்டா இல்லையா? மொத்தத்துல சொல்ல போனா உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா. இதை மீட்டு கொடுத்து பேர் வாங்கணும் அப்படின்னா 2 வாரம் 3 அமாவாசை வரணுமே, வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை செலுத்தி அந்த இடத்த விட்டு கொஞ்சம் தள்ளி பணம் கருக்கு ஒண்ணு இருக்குது பாத்தியா?
பண கருக்கு, அந்த கருக்குல இருந்து யாருக்கும் தெரியக்கூடாத ஒரு இத்த சோடு கருக்கு அறுத்துட்டு வா. அறுத்துட்டு வந்து என் பட்டியில முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. மத்ததை நான் பாத்துக்கிறேன். புரிஞ்சுதா? முடிச்சு தரேன். தாயே ஓட்டி மகளை உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, இன்னைக்கு எல்லாமே பங்கப்பட்டு போச்சாயா. இந்த கருப்பன் இல்ல அப்படின்னா உங்க பட்டி அத்தனை தூரி ஆடி போயிருக்குமாயா. புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. இன்னைக்கு எல்லாத்தையும் முறைக்கு வேடிக்கை பார்த்தாங்க. பெத்த கண்ணுக்கு கொஞ்சம் பங்கப்பட்டு போச்சா. உஷாராயிரு உஷாராயிரு உஷாராயிருன்னு சொன்னதெல்லாம் புரிஞ்சுதா? பெத்த கண்ணுக்கு பங்கம் வருது. பெத்த கண்ணுக்கு நீ ஏடு கேட்க வர போதெல்லாம் உஷாரா இருக்கணும். பெத்த கண்ணுக்கு பங்கம் வருதுன்னு சொன்னா இல்லையா? வந்துருச்சா? மொண்டிக்கட்டு போட்டு இருந்தா இன்னைக்கு காப்பாத்தியாச்சாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். எல்லாரும் பம்பு என்கிட்ட வந்து கையேந்திட்டு இருக்கிற வரைக்கும் ஒண்ணும் பயப்படாத. நல்லபடியா வாழ வச்சு கொடுத்துட்றேன். மத்ததுக்கு கூட வந்து நிக்கிறேன். புரியுதா? மத்ததுக்கு கூட வந்து நிக்கிறேன்னு சொல்லு. திருவிழா முடியுது, அதுக்குள்ள உத்தரவு போடுறேன். தாயி சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. மொண்டிக்கட்டை உடைக்கிற, மொண்டிக்கட்டை உடைக்கிற, நடையோட்டி தந்திரனாயா, தொழில் முறை உனக்கு பெருக்கிறனப்பா. இன்னைக்கெல்லாம் மொண்டிக்கட்டில் நிக்குது. புரிஞ்சுதா புரியலையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா. அத்தனைக்கு விட இந்த அமாவாசைக்குள்ள மாற்ற தந்திரனாயா. நான் சொன்ன அமாவாசைக்குள்ள முடிச்சு கொடுத்தேன். இந்த தொழிலுக்கு வச்சுக்கோ. இது பொண்ண முகம் பூசி தண்ணி வாக்கோட கழுவிக்கோ. ரவுண்ட் வேலை பார்த்து. அடியா தாயி ஒட்டி மகனை சமாளிக்க முடியலையா? பட்டி அத்தனை நிக்குமே சேதாரமாய் நிக்கிறாயா. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டம். இன்னைக்கு தலைக்கு மேல சுமை சேர்ந்து போச்சு. சுமையும் இறக்குறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு கைக்கும் அடங்க மாட்டேங்குது. கையூட்டு போய் நிக்குது. மரபொருளா சொல்றது புரியுதா? அந்த கையூட்டு போனதை எனக்கு பங்கம் இல்லாம கைப்பத்தி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்த பிரச்சனை இருக்கு, இது ஒரு பிரச்சனை வந்து எவ்வளவு மன உளைச்சல் பாத்தியா? ஒண்ணு கலங்க வேண்டாம். எல்லாம் தங்கம் தங்கம் தான். தகரம் பண்ணி போட்டாங்க ஐயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். தகரத்தை தங்கம் பண்ணி போடலாமே. நானுக்கு இந்த உடைக்காம பேசுறேன், புரியுதா? நானுக்கு இந்த மனது விண்ணம் போடாம கையில ஒப்படைக்கிறேன் ஐயா. இது சத்திய வாக்கு. என் வட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வரும். வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் மஞ்சத்தூள் எவ்வளவு மஞ்சத்தூளில் கட்டி என் வட்டியில கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா. கட்டை உடைச்சு அத்தனையுமே மீட்டு கொடுத்தாரு. அது சத்திய வாக்கு. தொழிலுக்கு வச்சு போவாங்க.
தள்ளி நின்னு வாங்க. வா, போ சாமி.
நான் சொன்னது உனக்கு புரிஞ்சுதா புரியலையா தாயி? வேண்டாம் ஐயா, என்னை நம்பி வந்துட்டேன், விட்டு நான் பாத்துக்கிறேன். புரிஞ்சுதா? மொண்டிக்கட்ட நீக்கிறனாயா 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கோனு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட உனக்கு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. அத்தனையும் கைப்பற்றி முடக்கத்தை நீக்கி கொடுத்துறனாயா. புரிஞ்சுதா? அதே மாதிரி அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்தாரு. சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? போ வரோம்.
ஒன்னா போட்டி மகளா இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அடையாளம் போட்டு நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? கவுந்துக்கிட்டே போகுது. எந்த முயற்சி பண்ணாலுமே நடக்கிற மாதிரி நடக்குது, கடக்கூர்ல நின்று போயிடுது. இது நல்லபடியா முடிச்சு என் பட்டியல இன்னைக்கு மங்களம் கொட்டி கொடுக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? ஒண்ணும் பயப்பட வேண்டாமாயா. சில வில்லங்கத்தை போட்டுட்டு நிக்குது. அத்தனைக்கும் முடிவு கட்டியிருந்தாயா. 2 வாரம் 3 அமாவாசை வரணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி ஏறப்படி நல்லன்னு கொண்டு மர செலுத்தி மறந்துட்டு போயிட்டு வர்ற வாரம் கட்ட உடைக்கணாயா. படி படி மீட்டு அமைச்சு கொடுத்துட்றப்பா. போதாய் சொன்னது புரிஞ்சுதா? அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே என்ற தங்கம் இன்னைக்கு அத்தனையும் இன்னைக்கு அபீர் பபீர்னு இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சு உன்னையும் மொண்டிக்கட்டுல போட்டாங்க அப்பா. புரிஞ்சுதா? இன்னைக்கு அதையெல்லாம் மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். முடக்கி போட்டாங்கன்னு சொல்றேன்,
குழந்தையுமே அதே மாதிரி நானும் அதே மாதிரி.
சொல்றத கேளுங்க சாமி. சாமி சொல்றத
முடக்கி போட்டாங்கன்னு சொல்றேன். புரிஞ்சுதா? ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்துட்டீங்களா? இந்த பாவத்து கருப்பை விண்ணப்படாம கைப்பற்றுறோம். புரிஞ்சுதா? என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நில்லு. ஒன்னும் கலங்க வேண்டாம். இந்த ஆலாமரம் தலைவர் மாதிரி தலையை வச்சு அது சொல்றாங்க இது சொல்றாங்க அப்படி போகுது இப்படி போகுதுன்னு பைத்திட்டு நிக்காத. என் பொறுப்புல கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டீங்களா? தங்கத்தை கொண்டு வந்து உங்க கையில ஒப்படைக்கிறனாயா. புரிஞ்சுதா? சொன்னது புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறதலி வாங்கிட்டு போ. அவமானம் வரவுன்னு பயந்துட்டு நிக்கிறது அதெல்லாம் வராது. புரிஞ்சுதா? இந்தாவா, என்னை நம்பி வந்தாச்சு. நான் இருக்கிற போது உனக்கு என்ன போயிரு மீட்டு தந்துடும்.
இப்படி இப்படி வாங்க சார்.
அடியா ஒட்டி மகனே, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு தீராத குறையோட வந்து நிக்குதப்பா. இல்லையா? அடியா இன்னைக்கு தீராத குறை ஒரு நிலைப்படுத்தி நெல்லு. தீராத குறையோட வந்து இன்னைக்கு என் பட்டியல வந்து நின்று அந்த குறையை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். நீயும் எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, எங்கேயும் போய் காரியம் நடக்கல. இது கடக்கூர்ல வந்து என்னை நம்பி வந்து நின்று எனக்கு பெருக்கி கொடு வம்சாவளி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அது போக தொழில் முறை அத்தனை இன்னைக்கு ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாய் நிக்குதா? மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அளவு வெளியே சிரிச்சு நிக்குதாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிற அதெல்லாம் எந்த குறையும் இல்லாம மீட்டு பாக்கியத்துக்கு பேரும் வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. என் பட்டிக்கு 2 வாரம் 4 அமாவாசை வரும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லது. அது போக அரைப்படி பசுமாட்டு வேணா 2 செவ்வாழை பழத்தோட சோடி கலசமா வந்து என் பட்டியல முறை செலுத்தி முறதலி வாங்கிட்டு போ. மனமீட்டு வயிறு நிறைய கனி அடிச்சு பேர் வாங்கி கொடுத்தான். போ வரணும்.
தாயி ஆங்கர கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு ஏமாந்த போல பொழைச்சிட்டியா?
பேசு.
ஏமாந்த போல பொழைச்சு இன்னைக்கு எடை போட்டு நீ கைவிட்டு போய் நிக்கிறாயா? நீ கைவிட்டு போனது நீ கை கொண்டு சேர்த்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிற. இந்தா இல்லையா மறுபொருள சொல்றேனாயா, அதுக்கு தான் ஏமாந்த போல பொழைச்சிட்டேன்னு சொல்றேன். கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி நம்பி ஏமாந்து என்றது அங்க இன்னைக்கு கைவிட்டு கண்ணுக்கு முன்னாடியே சவால் நடக்குது. அந்த சவாலுக்கு கூட கொடுத்து என்ற தங்கத்தை எங்கையில ஒப்பட அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்தா இல்லையா என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணுமாய்யா. மருத்து மாயத்தில் மடக்கி வேடிக்கை பாட்டாங்க. புரிஞ்சுதா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் 9 மஞ்ச கொம்பு மஞ்ச துணியில கட்டி என் பட்டியில கொண்டு வந்து முறை செலுத்தி முறத்தலி பாயிண்ட் போ. தாய் சக்தி வாக்கு கையில ஒப்படைக்கிறேன்னு புரிஞ்சுதா? இந்த அப்படி எங்கிட்ட வரதுக்கு முன்னாடி என்ற பங்காளிகிட்ட கும்பிட்டுட்டு இருந்தியா?
ரோஜா
என்ற பங்காளி கருப்பங்கிட்ட விட்டுறாத, கையேந்தி கும்பிட்டுவான். மத்ததை நான் பார்த்தேன்.
போங்க, கரெக்டாக.
தாயே ஒட்டி பகல வர கேட்டுட்டு வந்து நிக்கிற, ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் என் பட்டியல வந்து இன்னைக்கு மடி ஏந்திட்டீங்களா? இன்னையிலிருந்து உனக்கு ஒரு காலுக்கு பல காலம் பெருக்குவேன், ஒரு பணத்துக்கு 10 பணம் பிறக்குவேன். தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி இன்னைக்கு நிம்மதி இல்லாத நிற்கிது. அதுக்கு விட கொடுத்துறனாயா. அம்மாவாசிகளை முடிச்சு கொடுத்தாரு. மரபுல்லா சொல்லு புரிஞ்சுதா? போ, அம்மாவாசிகள் மீட்டு போறோம்.